ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான ஒரு கோதுமை பிஸ்கட் தாங்க பார்க்க போகிறீங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு இருக்கா வீட்டில்? நம்ம எல்லார் வீட்லேயுமே கோதுமை மாவு சப்பாத்திக்கு இருக்கும் இல்லையா? அதை வச்சு சுவையான பிஸ்கட் ரெசிபி தாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்தா யாருமே நம்ப மாட்டாங்க, நம்ம தான் இந்த பிஸ்கட்டை செஞ்சோன்னா அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பிஸ்கட் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். கோதுமை மாவு, சர்க்கரை, இது தாங்க அதோட எண்ணெய் மெயினாக வேணும். இது வச்சு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அது மிக்ஸி ஜாரில் வந்து கால் கப்பு சுகரை சேர்த்துக்கலாம். அதோட கால் கப்புக்கு மேலே அரை கப்புக்கு கீழே ஒன் பை தேர்ட் கப்புன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இது சால்ட் பிஸ்கட் ச செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிட்டு அரைச்சிட்டு வந்தாலாம் இது மாதிரி நல்லா பட்டர் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்ட பின்னாடி ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதை நான் இன்றைக்கி இரநூத்தம்பது எம்எல் கப் எடுத்திருக்கேன். அந்த கப் அளவில் சொல்கிறேன். அதோட நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் மாதிரி எண்ணெய் சுகர்லாம் சேர்த்து அதையும் இதோட கலந்துக்கலாம். இப்போ இதோட கலந்துட்டு அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது ஜீரா பிஸ்கட்டு, சீரகம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நல்லா வந்து கையில் இப்படி க்ரஷ் பண்ணிவிட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. அது மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்படியே மாவு வந்து அப்படியே உதிரி உதிரியாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் கவலை இல்லை. இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே பிசைஞ்சுக்கோங்க நல்லா திக்காக. இது நல்லா வந்து திக்காக வந்து நம்ம பிசைஞ்சிட்டு நல்லா சாஃப்ட் டோவாக இருக்குங்க. அது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து லைட்டாக ஈரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம த இப்படி ஊற்றி விட்டோம்னா இப்படி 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 கொட்டும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதோடு இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறலாம். இதை ஊற வைக்கிறதுலாம் எதுவுமே வேலை இல்லைங்க. இது சட்டுன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறலாம். நல்லா ஹெல்த்தியான பிஸ்கட்டுங்க. இது வந்து நம்ம இப்போ வீட்டிலையே வந்து நம்ம செய்கிறனால நம்ம குழந்தைங்களுக்கு தாராளமாக, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து இப்போ வந்து வந்து கட் சப்பாத்தி கட்டை இல்லாட்டிக்கு ஏதாவது சாப்பிங் போர்டு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதோட ரெண்டு ஹாஃபாக எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து இது மாதிரி திரட்டிக்கோங்க. நம்மளுக்கு திக்காக தாங்க திரட்ட வரும், நான் தின்னாக வராது. ஸோ ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து திக்காக திரட்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த மூடி, கிண்ணம், கப்பு எது வந்து ரவுண்ட் ஷேப்போ என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குட்டி சால்ட் பிஸ்கட்லாம் வாங்கினா எப்படி இருக்கும், அது மாதிரி குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா அது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நான் குக்கி கட்டர் தான் வச்சுருக்கிறேன். அது மாதிரி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வந்து இதை வந்து அழகாக அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது சாஃப்டாக இருக்கும் மாவு, அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதோட இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு அதோட மாவை டஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது இது மாதிரி இட்லி தட்டு நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா, ஸோ இட்லி தட்டுலேயே செஞ்சிடலாம். சூப்பரான ஒரு வீட் கோதுமை பிஸ்கெட். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீதம் உள்ள மாவு இதே மாதிரி வந்து ஒன்றாக்கிட்டு இது மாதிரி தட்டிக்கிறலாம். தின்னா மட்டும் தட்டாமல் கொஞ்சம் திக்காக தட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. வேறு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுக்கணுங்க. இதை நம்ம வந்து சீக்கிரமாக ஆகணும்னு சொல்லிட்டு ஃப்ளேமை ஹை ஹையாக வச்சோம்னா கீழே தீஞ்சாப்பில் ஆயிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, அவ்வளோதான். இது யார் வேணாலும் செய்யலாம், ஈவன் பிகினர்ஸ் கூட இது தாராளமாக வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுத்தா அசத்தலாங்க. இது டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு ஆப்டான ஒரு ரெசிபியாக இருக்கும். இது மாதிரி நான் வந்து இதெல்லாம் மற்ற மாவெல்லாம் எடுத்து இது மாதிரி செஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து கரெக்டாக பதினாலு பிஸ்கெட் வந்துச்சுங்க. இதுக்கு பத்து நாள் ஆனாலும் கெடாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். பத்து நாள் என்ன, பத்து நிமிஷத்துலேயே காலியாயிரும் பாருங்கள். அதோட இதெல்லாம் மாவு இதே மாதிரி பேலன்ஸ் மாவெல்லாம் நல்லா சேர்த்து சேர்த்து உருட்டிக்கலாம். உருட்டி இது மாதிரி தட்டிக்கிறலாங்க. இது மாதிரி தான் வரும் நம்மளுக்கு மாவு. பயப்படவே வேணாம். இப்படி கையை வச்சு இப்படி தட்டிக்கோங்க, அவ்வளோதான். நம்ம வீட்டில் வந்து குட்டி குட்டி கிண்ணம் மூடி பாட்டில் மூடி இருந்துச்சுன்னா கூட இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரே அளவுகளில் இருந்தால் கரெக்டாக இருக்கும், அதுக்கு தான். இது மாதிரி மாவெல்லாம் எடுத்துட்டா இப்படி நைஃப்பில் கூட எடுத்துகிட்டு வந்துடும் ஈஸியாக. ஸோ எல்லா தட்டுலேயும் வச்சாச்சா. இப்போ நான் வந்து இன்னொரு ஈடுக்கு வந்து இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து கடாய் இல்லாட்டி குக்கர் இல்லாட்டிக்கு பேன் எதை இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணணும். அதை மட்டும் மறக்காமல் ப்ரீ ஹீட்டில் வந்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சூடாயிட்ட பின்னாடி இந்த தட்டை வந்து சேர்த்துடலாங்க. இது ரிங் ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று வச்சுட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த பேன்லாம் இப்போ நான்ஸ்டிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை இல்லையா, ஸோ இதையே வந்து நம்ம வந்து பேக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு எடுத்தோம்னா சுவையான பிஸ்கட் ரெடி ஆயிரும். டக்கு டக்குன்னு எல்லாம் காலியாயிருங்க வீட்டில் இல்லை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take it bye.